ஒரு ஒரு விஷயம் பேசிட்டாலே இதனால அப்ப இவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய அஜெண்டா இருக்குமோ, இதனால இவங்க அரசியல் லாபம் அடைஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் தான்.
ம்.
ஒரு ஃபேக்டை ஃபேக்டா பேசுறதுல பிரச்சனையே கிடையாது. ஒரு பொலிட்டிக்கல் பாயிண்ட் பொலிட்டிக்கல் பாயிண்டா பேசுறதுலேயே பிரச்சனையே கிடையாது. நீ உங்களோட ஸ்டாண்ட்ஸ் என்ன, எங்களோட ஸ்டாண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் அங்க விஷயமே.
ம். இப்போ முருகர் மாநாடுன்னு சொல்லிட்டு இப்போ பண்ண போறாங்க இல்லையா, இந்து முன்னணி சார்பாக நடத்த போறாங்க. இந்த முருகன் மாநாட்டிற்கு எதிராக தமிழ்நா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ், அப்புறமா இங்க கூட ஒரு சின்ன சின்ன இயக்கங்கள், இவங்க எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஏன் இவங்க
அங்க இருக்கிற பாலிடிக்ஸே வந்து ஹிந்துத்துவ சார்ந்துதான் இருந்ததுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது காங்கிரஸா இருந்தாலும் வேற ஏதோ ஒரு கட்சி அதுக்கு முன்னாடி இருந்தாலும் அவர்களுக்கு வந்து ஒரு ஆன்டி ஹிந்துத்துவாவா இல்லாட்டி ஆன்டி ஹிந்துவா அங்க பேச முடியாது. அங்க அந்த சித்தாந்தம், அந்த மாநிலத்தோட சித்தாந்தம் இல்லாட்டி ஒரு நாட்டோட சித்தாந்தம் இல்லாட்டி ஒரு பகுதி ஒரு ரீஜனோட சித்தாந்தம் அப்படின்னு பார்க்கும்பொழுதே அது ரிஃப்ளெக்ட் பண்ற விஷயங்கள் என்னங்கிறத நம்ம பார்க்கணும். அது அதுக்கு வந்து பாஜகங்கிற ஒரு கட்சி தான் அதுக்கு ரெப்ரசன்டேஷனா இருக்கணுங்கிற அவசியமும் இல்லைங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்புறம் இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்லல, இன்னைக்கு நம்பிக்கையா மக்கள் பார்த்து எடுத்து பண்றதை நம்ம பார்க்குறோம். ஒரு பூமி பூஜை போடாம திமுக ஆட்சியில கூட ஒரு ப்ராஜெக்ட் நடக்காது.
ம்.
ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க, ஒரு பிரிட்ஜு கட்டுறாங்க, ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க, வேற ஏதாவது ஒன்று கட்டுறாங்கன்னா கூட பூமி பூஜை போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு பூமி பூஜை யாரை வச்சு இவங்க பூமி பூஜை போடுறாங்கன்னு நமக்கு தெரியும். எந்த லாங்குவேஜ்ல மந்திரம் ஓதுறவங்கன்னு நமக்கு தெரியும்.
ஓகே.
அப்படிப்பட்ட பூமி பூஜை யார் போடுறா? திமுக ஆட்சியில் இருக்கிறவங்க தான் போடுறாங்க. இது வந்து முன்னாடிலாம் ஒரு அறுபதுக்கு எழுபதுல இந்த அளவுக்குலாம் பண்ணதே கிடையாது கிடையாது.
இவங்க அப்படிதானே சொல்றாங்க, அந்த ரத யாத்திரை வந்து எப்படி இவங்க கொண்டு போனாங்க, எப்படி ஒரு ஹிந்து வெறிய மக்கள்கிட்ட இவங்க ஊட்டி விட்டாங்க, அது மாதிரிதான் இப்ப தமிழகத்துல பண்ண பாக்குறாங்க. ஒரு மத கலவரத்தை உருவாக்குறதுக்கான முயற்சி தான்.
இந்து வெறிய ஊட்டி விட்டாங்கன்னா தப்பு. யாமா அந்த ராமரத யாத்திரைங்கிறது இந்தியாவில் இருக்கிற பல கோடி.